Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் கேது பகவானுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் குரு ராகு சேர்க்கை ஏழாம் இடத்திலும் பதினோராம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க சனி பகவான். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதும் அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல புதிய திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத நல்ல திருப்பங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் எந்த விதமான பண பரிவர்த்தனைகளாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. சிறப்பாக உங்களது பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே இன்னைக்கு சீராக்கி பண பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சால்வ் பண்ணக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் கொடுக்க வேண்டிய எல்லா கடன்களையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் பழைய பாக்கிகளை வசூல் செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், சில பழைய பாக்கிகள் வந்து வசூலாகுங்க. டக்குன்னு உங்க அக்கௌண்ட்ல வந்து பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான அற்புதமான சூழ்நிலை இருக்குது. இதை பயன்படுத்திக்கிறங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையும். இன்னைக்கு பொது வாழ்க்கையில உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே இன்னைக்கு உயரும். சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை காப்பாற்றி அதன் மூலமாக இன்னும் நல்ல பெருமை மிக்க நீங்கள் சிறந்த ஒரு மனிதராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்னைக்கு உங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதற்கான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அது இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சாதகமான சூழ்நிலையாக அமைகிறது நண்பர்களே. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். பணம், புகழ், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால கண்டிப்பாக அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் யாருடனும் வந்து சண்டை போடக்கூடாதுங்க. பகைமை உணர்வை ஒழித்துவிட வேண்டிய நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உங்க அலுவலக பணிகளில் சக ஊழியர்களாகட்டும் அல்லது குறிப்பாக நீங்கள் உயர் அதிகாரிகளுடைய பகைமையை வந்து இன்னைக்கு சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அமைதியாக உங்கள் வேலைகளை பாருங்க. இன்னைக்கு எடுத்தெறிந்து பேசிவிட வேண்டாம். பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக அமையும். ஏன்னா இன்னைக்கு நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக முடிக்க முடியும். இனிமேல் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. அமைதியாக வேலை பாருங்க. யாரு கூடயும் உங்ககிட்ட வந்து வேணும்னே வந்து சண்டை உணர்வோடு வந்து பழகினா கூட நீங்கள் அவர்களை புறக்கணித்துட்டு உங்க வேலையில பார்க்கறது நல்லது. இந்த தினம் டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்திலிருந்து தள்ளி இருங்க நண்பர்களே. அப்பொழுது நீங்கள் மன அமைதி அதிகமாக பெற முடியும். ஒருவேளை நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க வச்சிருக்கும் போது அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஏன்னா அது திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சரியான நபருடன் சரியான கலந்துரையாடலை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு உங்களது பிரச்சனைகள் பெரும்பாலானவற்றை வந்து சால்வ் பண்ணிக்க முடியுங்க. காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் அது போலதான் உங்களுக்கு உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சுவையுடையதாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல கலந்துரையாடலை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணம் பூத்து நல்ல ஒரு அற்புதமான சுவையை, காதல் சுவையை நீங்கள் உணர முடியும் நண்பர்களே. எனவே சாக்லேட் சாப்பிடுவது போல களிப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் லட்சியங்களுக்காக நீங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். உங்களது லட்சியங்களை நீங்கள் விரைவில் எட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது நண்பர்களே. எனவே சளைக்காமல் நீங்கள் உழையுங்கள். உங்களது லட்சியத்தை நோக்கி இன்றைய தினம் சீக்கிரமாக உழைப்பை போடுங்கள். உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் அந்த வெற்றிகள் கிடைப்பது உங்களுக்கு உடலுக்கு ரீசார்ஜ் செய்வது போல் அமையும் நண்பர்களே. எனவே படிப்படியாக நீங்கள் முன்னேற்றம் பெற முடியும். இன்றைய தினம் நண்பர்கள் உதவியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். எனவே உங்களது லட்சியங்களுக்காக நீங்கள் உங்களது நண்பர்களின் உதவியை நாடலாம். இன்றைய தினம் உங்களது குறிக்கோள்களை கண்டிப்பாக அதை அடைவதற்கான நல்ல ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான ஊக்கம் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே இன்னைக்கு எங்கேயாவது ஷாப்பிங் போறீங்க, வெளியில அவுட்டிங் போயிட்டு நீங்க ஏதாவது செலவு பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு தவிர்த்துறது தான் நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உலகமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உங்க மனக்கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையின் பிடியிலிருந்து உங்களை யாராலுமே வந்து விடுவிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு ஏற்படும். சிறப்பான ஒற்றுமை மிகுந்த ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும் நாள்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களது தோற்ற பொலிவை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படும். உங்க பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பண வரவுகள் பெருகும். உங்களுக்கு உடல் வலி சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே நீங்கும். குறிப்பாங்க தலைவலி பிரச்சனை ரொம்ப நாள் இருந்ததுன்னா அதெல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும். இன்றைய தினம் உங்கள் மீதான விமர்சனங்கள் வந்து மற்றவங்க வந்து இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியும். உங்கள் மீது இருக்கக்கூடிய வீணான பழிகள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு நாள்ங்க.
கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிந்து செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றியை ஏற்படுத்தி தரும். நல்ல உதவி நீங்கள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். இன்றைய தினம் நீங்கள் தற்பெருமையை எடுத்துக்கொண்டு தம்பட்டம் அடிச்சுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தம்பட்டம் அடிக்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்தையுமே அப்படியே வெளிப்படுத்தக்கூடாது. உங்க சீக்கிரட்டை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணுங்க. இன்றைய தினம் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு பேசணும். அப்படியே நீங்க நினைச்சதெல்லாம் பேசிடக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள், நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாகக்கூடிய ஒரு நாள். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து லைட் ப்ளூ கலரை வந்து யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்துங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. உங்க பழக்க வழக்கங்களில் ரெகுலரான ஹேபிட்ஸ்ல நிறைய மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்க தோற்றப்பொழிவு எல்லாமே இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதுக்குண்டான முயற்சிகளையும் இன்னைக்கு மேற்கொள்வீங்க நண்பர்களே. சின்ன சின்ன மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சின்ன சின்ன மாற்றங்களை தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே நீங்க வெளிக்கொட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். யார்கிட்ட எப்படி பேசுறீங்கிறத சிந்தித்து நிதானித்து பேசுங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்க தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான அகந்தை தற்பெருமையை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. தற்பெருமை சார்ந்த வார்த்தைகளை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. மேலும் மன மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை அப்படியே சொல்லக்கூடாது. கொஞ்சம் சீக்கிரம் மெயின்டைன் பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அருமையான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது இருக்கக்கூடிய தேவையில்லாத விமர்சனங்கள், பழிப்பாவங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும். எனவே நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பண வரவுகளும் கூடவே அதிகரிக்குங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்ககிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், உங்களுடைய காரியங்களை நீங்க எப்படி சாதித்துக் கொள்ள முடியும் அவங்க மூலமாக என்று நீங்கள் இன்றைய தினம் தன்மைகளை அறிந்து, கூட இருக்கக்கூடிய நபர்களின் தன்மையை அறிந்து நீங்கள் செயல்படுவது நல்லது. மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளுங்க. பண வரவுகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.